ஆண்டவர் சொல்லுகிறாரு, தாவீதோடு கூட பேசுகிற போது எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை என்ன செய்திருக்கிறேன், நீங்களாக்கி. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ ஒவ்வொரு நாளும் பாருங்க, நம்முடைய வாழ்வில அந்த கடந்து வந்த காலங்களை யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கு இருக்கிறோம், நேற்றைய நாளிலே தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நேற்று வரைக்கும் தேவன் எனக்கு என்னெல்லாம் செய்திருக்கிறார், நேற்று வரைக்கும் எவ்வளவு சத்துருக்களை கர்த்தர் என் கையில ஒப்பு கொடுத்திருக்கிறார், நேற்று வரைக்கும் எத்தனை மகத்துவமானவைகளை செய்திருக்கிறார். அப்போ இன்றைக்கு நிற்கிற நான் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, தேவனுக்கு சாட்சிகளாய் ஒவ்வொரு நாளும் அவன் சொல்லுகிறான் பாருங்க. அந்த சங்கீதம் 30:2 சொல்லுகிறான், என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவன் சொல்லுகிறான், ஒவ்வொரு சாட்சிகளும் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே நீர் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி. பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இது தாவீதுக்கான சாட்சி மாத்திரம் அல்ல, நாம் ஒவ்வொருடைய வாழ்விலும் நாம் சொல்ல முடியும். ஆண்டவரே, என் வாழ்க்கையில இவைகளை செய்திருக்கிறீர், எனக்கு உதவி செய்திருக்கிறீர், என் சத்துருக்களை என்ன செய்திருக்கிறீர், நீங்களாக்கி இருக்கிறீர். நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என்னை குணமாக்கி இருக்கிறீர், பாதாளத்தின் வல்லமைக்கு என்னை நீங்களாக்கி என்னை ரட்சித்திருக்கிறீர். ஒவ்வொரு நாளும் அந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்து நான் உம்மை தொழுது கொள்வேன் சொன்னா நீர் என்னை என்ன செய்திருக்கிறீர், எல்லாவற்றிலும் இருந்து கை தூக்கி இருக்கிறீர். ஒவ்வொரு நாளும் சாட்சியின் அனுபவங்கள். 2 சாமுவேல் 22:1 நீங்கள் வாசிக்கிற போது அந்த அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னா, தாவீது தேவன் செய்த எல்லாவற்றுக்காக என்ன செய்கிறதை பார்க்கிறோம், தேவனை உயர்த்தி பாடுகிறான். அவன் பாருங்க, ஆண்டவருக்கு முன்னால என்ன செய்கிறதை பார்க்கிறோம், அப்படியே பாட ஆரம்பிக்கிறான். ஆண்டவரை எவ்வளோ செய்த அந்த அதிகாரம் முழுவதும் நீங்க உட்கார்ந்து வீட்டில் போய் வாசித்து பாருங்கள். சங்கீதம் 18 அப்படியே போய் வாசித்து பாருங்கள். 2 பகுதிகளிலும் இதே காரியங்களை தான் பேசுகிறான். என் ஆண்டவர் என் வாழ்வில் எவ்வளோ அற்புதங்களை செய்திருக்கிறார், என் குடும்பத்தில் எவ்வளோ அற்புதங்களை செய்திருக்கிறார், நான் கடந்து வந்த சூழல்களிலே எத்தனை விதமான அற்புதங்களை செய்திருக்கிறார். ஆண்டவரே, நான் உம்மை மகிமைப்படுத்தட்டும்.